ராதே கிருஷ்ணா. ராமர் கும்மி 8வது பாகம். வில்லை ஒடித்திடவே விரைவுடன் சீதையும் வேகமுடன் மாலை தான் எடுத்து வில்லை ஒடித்திடவே விரைவுடன் சீதையும் வேகமுடன் மாலை தான் எடுத்து சந்தோஷமாய் ராமர் தன் கழுத்தில் மாலையை சாஸ்வதமாகவே சாற்றிவிட்டாள் சாஸ்வதமாக சாற்றிவிட்டாள். ராமரு மாலையை தான் எடுத்து நல்ல சமயந்தன்னில் மாலை தன்னை ராமரு மாலை தான் எடுத்து நல்ல சமயந்தன்னில் மாலை தன்னை நாதரந்த மன எண்ணத்துடன் நாயகி கழுத்திலே மாலையிட்டார் நாயகி கழுத்திலே மாலையிட்டார். அதே சமயந்தன்னில் நால்வருக்கும் அன்புடன் கல்யாணம் நடத்திடவே அதே சமயந்தன்னில் நால்வருக்கும் அன்புடன் கல்யாணம் நடத்திடவே ஊஞ்சலுமாடி நால்வருமாக உல்லாசமாக மணையில் வந்தார் உல்லாசமாக மணையில் வந்தார். ஓமங்கள் பண்ணி முடிந்த பின்பு நால்வருக்கும் குறை தான் கொடுத்தார். ஓமங்கள் பண்ணி முடிந்த பின்பு நால்வருக்கும் குறை தான் கொடுத்தார். வேத மந்திரங்கள் வேதியர் உரைக்க விரைவுடன் கோத்திரம்தான் மாற்ற விரைவுடன் கோத்திரம்தான் மாற்ற சிந்தை மகிழ்வுடன் ஜனக மகாராஜா சிறப்புடனே தாரை வார்த்து வந்தார். சிந்தை மகிழ்வுடன் ஜனக மகாராஜா சிறப்புடனே தாரை வார்த்து வந்தார். உள்ள மகிழ்வுடன் தசரத ராஜா உயர்வான மனைவிமார் மூவருடன் உயர்வான மனைவிமார் மூவருடன் உலகம் புகழ சந்தோஷமாக உயர்வாய்தாரை வாங்கி வந்தார். உலகம் புகழ சந்தோஷமாக உயர்வாய்தாரை வாங்கி வந்தார். மும்மூர்த்தி தேவாளும் முனிவரும் கந்தர்வாள் முகூர்த்த சமயத்தை பார்த்து நின்றார் முகூர்த்த சமயத்தை பார்த்து நின்றார்.
நாரதர் கானம் பாட தேவர்கள் பூச்சொரி ஜெகம்புகழ் நால்வரும் தாலி கட்டினார். நாரதர் கானம் பாட தேவர்கள் பூச்சொரி ஜெகம்புகழ் நால்வரும் தாலி கட்டினார். அம்மி மிதித்து அருந்ததி தான் பார்த்து அன்புடன் பொறிவாரி தானுமிட்டார். அன்புடன் பொறிவாரி தானுமிட்டார். வந்த வந்த ஜனங்களுக்கெல்லாம் வரிசையா வெத்திலை பாக்குடனே வந்த வந்த ஜனங்களுக்கெல்லாம் வரிசையா வெத்திலை பாக்குடனே பழவகையுடனே தேங்காய் முதலாய் பரிவுடன் எல்லோருக்கும் தான் கொடுத்தார். பரிவுடன் எல்லோருக்கும் தான் கொடுத்தார். பாரில் உள்ள ஜனங்களுக்கெல்லாம் பிராமண போஜனம் பண்ணி வந்தார். பாரில் உள்ள ஜனங்களுக்கெல்லாம் பிராமண போஜனம் பண்ணி வந்தார். பெந்துக்கள் முதலான பரிவார ஜனங்கள் பார்த்து மனம் கழித்திருந்தார். பார்த்து மனம் கழித்திருந்தார். ராதே கிருஷ்ணா. ராமர் கும்மி 9வது. கல்யாணம் தான் கழிந்து ஐலசா களிப்புடனே நால்வர்களும் ஐலசா கண்டு கழித்த பின்னர் ஐலசா காருண்யமூர்த்தி தன்னை ஐலசா தசரதரும் மருமகளை ஐலசா சிறப்பாக கிரகத்துக்கழைத்தார் ஐலசா. யானைகளும் சேனைகளும் ஐலசா அதற்குள்ள வரிசைகளும் ஐலசா பாத்திரமும் பட்சணமும் ஐலசா பரிவுடனே தான் வைத்தார் ஐலசா. ஏகாந்தமாய் நால்வர்களும் ஐலசா இன்பமுடன் ரதமேறி ஐலசா தசரதரண்மனைக்கு ஐலசா சீக்கிரமாய் வந்தார் ஐலசா. மாமிமார்கள் மூவர்களும் ஐலசா மகிழ்வுடனே தான் வந்தார் ஐலசா. ஆலத்தி தான் எடுத்தார் ஐலசா அன்புடனே திருஷ்டி கழித்தாள் ஐலசா. பாலும் பழம் தான் கொடுத்து ஐலசா பரிவுடனே விட்டிருந்தார் ஐலசா. வெத்திலை பாக்கு பழம் ஐலசா வேண்டபடி ஜனங்களுக்கு ஐலசா வெகுமதியும் தான் கொடுத்தார் ஐலசா. அயோத்திக்கரசனான நால்வர்களும் ஐலசா அன்புடனே வாழ்ந்து வந்தார் ஐலசா. மங்களம் பாடிய மாமறையோர்கள் மறைந்தார்கள் அந்த க்ஷணம். ஸ்ரீராமர் நால்வரும் தம்பதிமார்கள் சிறப்புடன் வாழ்ந்து வந்தார். மங்களம் பாடிய மாமறையோர்கள் மறைந்தார்கள் அந்த க்ஷணம். ஸ்ரீராமர் நால்வரும் தம்பதிமார்களும் சிறப்புடன் வாழ்ந்து வந்தார். ஸ்ரீராமர் கல்யாணத்தை பாடினோர் கேட்டோர் சிறப்புடன் வாழ்ந்திடுவார். கல்யாணமாகாத பெண்கள் பாடினார் நல்ல கணவரை தான் அடைவார்.
ஸ்ரீராமர் கல்யாணத்தை பாடினார் கேட்டோர் சிறப்புடன் வாழ்ந்திடுவார். கல்யாணமாகாத பெண்கள் பாடினால் நல்ல கணவரை தான் அடைவார். பாடினோர் கேட்டோர் பாரில் உள்ளோரெல்லாம் பரம சந்தோஷமடைவார். பாடினோர் கேட்டோர் பாரில் உள்ளோரல் பரம சந்தோஷமடைவார். பக்தியுடனே ஸ்ரீராமர் கல்யாண மங்களம் பாடிடுவோம். பக்தியுடனே ஸ்ரீராமர் கல்யாண மங்களம் பாடிடுவோம். மங்கள மங்கள மங்களமாக மகிழ்வுடன் பாடிடுவோம். மங்கள மங்கள மங்களமாக மகிழ்வுடன் உரைத்திடுவோம். மங்கள மங்கள மங்களமாக மகிழ்வுடன் உரைத்திடுவோம். ராதே கிருஷ்ணா. ராமர் சீதா கல்யாணம் ராமர் கும்மி முடிஞ்சிடுத்து. எல்லாரும் இதை பாட்டு பாடி ராமரோட அருளுக்கு பாத்திரமாகுங்க. ராதே கிருஷ்ணா.